Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம் சத்குரு ஷிரடி சாய்பாபா ஷீரடிக்கு வருகை புரிஞ்ச பிறகு பாபாவுக்கு உதவி செய்த பாபாவுடைய முதல் பக்தர் காசிராம் ஷிம்பி அவர்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் முழுமையாக தெரிஞ்சிக்க போகிறோம். சாய்ராம். காசிராம் ஷிம்பி பாபாவுடைய முதல் பக்தர் கூட சொல்லலாம். சாய்ராம். நம் அனைவருக்கும் தெரியும், பாபா ஷிரடியில் இளம் பாலகனாக இருக்கும் பொழுது, அதாவது தன்னுடைய பதினாறு வயது நிரம்பிய இளம் பாலகனாக இருக்கும் பொழுது பாபா கடுமையான தவத்தில் வந்து குருஸ்தானத்தில், அதாவது புனித வேப்பமரடியில் பாபா தவம் புரிவார். பதினாறு வயதில் பாபா ஷிரடியை விட்டு விலகி தன்னுடைய இருபதாவது வயதில் மீண்டும் ஷிரடிக்கு பாபா இரண்டாவது விஜயம் செய்கிறாரு. இந்த விஜயம் பார்த்தீங்கன்னா அவுரங்காபாத்தில் தூப்கேடா என்ற ஒரு கிராமத்தில் சாந்த் பட்டேல் என்ற ஒரு முகமதியர் இருக்கார். அவர் வந்து தன்னுடைய அன்பான ஒரு பெண் குதிரையை வந்து தொலைச்சிருவார். பாபாவுடைய கிருபையால் அந்த குதிரையை பாபா மீட்டு கொடுத்துருப்பாரு. பின்பு வந்து சாந்த் பட்டேல் வந்து பாபாவை வந்து தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சி அங்கே பாபா சிறிது காலம் தங்குவார். இந்த இடையில இடைப்பட்ட காலத்தில் சாந்த் பட்டேலுடைய சொந்தத்தில் ஒரு கல்யாணம் வச்சுருப்பாங்க ஷிரடியில். இந்த கல்யாணத்துக்கு எல்லோருமே சாந்த் பட்டேலுடைய குடும்பம் எல்லோருமே கிளம்ப ஆயத்தமாக இருக்கும். இந்த நிலையில சாந்த் பட்டேல் என்ன பண்ணுவார், பாபாவுக்கு அழைப்பு கொடுப்பாரு. பாபாவும் கல்யாண கோஷ்டியுடன் ஷிரடிக்கு வருவார். எல்லோரும் ஷிரடியை வந்து நெருங்கின உடனே ஷிரடியில் கண்டோபா என்ற ஒரு மந்திர் இருக்கு. இது வந்து ஷிரடியோடைய எல்லை கோயில். இந்த கண்டோபா மந்திர்கிட்ட ஒரு ஆலமரம் இருக்கு. இந்த மரத்துக்கிட்ட கல்யாண கோஷ்டிகள் எல்லாருமே மாட்டு வண்டியில வராங்க, வந்து இறங்குறாங்க. அப்போ நம்ம பாபாவும் இறங்குறாரு. இந்த நிலையில பகத் மகல்சாபதி, அதாவது கண்டோபாவுடைய பூச்சாரி வெளியே வராரு. ஒரு ஒருத்தரை பார்த்து வரவேற்கிறாரு. இந்த நிலையில சாய்நாதர் வந்து கீழே இறங்கின உடனே சாயே நீ வர வேண்டும், யா சாயே அப்படின்னு சொல்லிட்டு பாபாவை welcome பண்ணி பாபாவை ஷீரடிக்கு இழுக்கிறாரு. அப்போ கண்டோபா கோயிலுக்குள்ள பாபா வந்து வராரு. இந்த நிலையில பாபா அங்கே வந்து கண்டோபாவை வணங்கிட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் எல்லாம் முடிஞ்சு கல்யாண கோஷ்டி எல்லாம் ஊருக்கு கிளம்ப ஆயத்தம் வராங்க. இந்த நிலையில பாபா மட்டும் ஷிரடியில தங்க அனுமதி கேட்குறாரு. நான் ஷிரடியில தங்க போறேன் அப்படின்னு பாபா சொல்றாரு. அதுக்குண்டான இடம் நான் தேர்வு பண்ணிட்டேன். எந்த இடம் கேட்கனா எனக்கு வந்து இந்த கண்டோபா ஆலயத்தில் தான் நான் வந்து தங்க போறேன்னு சொல்லிட்டு பகத் மகசாபதியிடம் பாபா சொல்றாரு. இந்த நிலையில பகத் மகல்சபதி என்ன சொல்றாரு, நீங்க ஒரு முஸ்லீமா இருக்கீங்க, அதனால இந்து மதம் படி இந்த இடத்துல நீங்க தங்கக்கூடாது, நீங்க வேணா ஊருக்குள்ள போயிட்டு தங்கலாம் அப்படின்னு சொல்றாரு. இந்த நிலையில பாபாவுடைய முதல் பக்தரான திரு காசிராம் ஷிம்பி என்ன பண்றாரு, மகசல்பதிய உதவியுடன் பாபாவை கிராமத்துக்குள்ள கூட்டு வர்றாரு. அங்க ஒரு பாலடைஞ்ச மசூதியில வந்து பாபாவை தங்குறதுக்கு திரு காசிராம் ஷிம்பியும் அதே போல பகத் மகசாபதியும் அனுமதி கொடுக்குறாங்க. இந்த நிலையில பாபாவுடைய அந்த மசூதிக்குள்ள பாபா போய் தங்குறாரு. அறுபது ஆண்டுகள் அந்த புனிதமான மசூதியில வாழ்றாரு. இந்த மசூதிக்கு பாபா தோரகமாய் என்றும் பேரிடுறாரு. ஆரம்ப காலத்துல காசிராம் வந்து பாபாவுக்கு ரொம்ப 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 ஒரு முக்கியமான பக்தர். ஏன்னா பாபாவுக்கு விறகுகள் கொடுக்கறதும், அதே போல பாபாவுக்கு சில பண உதவிகள் கொடுக்கறதும், பாபாவுக்கு வந்து துணிக்கு எரிபொருள் வாங்கி கொடுக்கறதுக்கும் இது எல்லாமே திரு காசிராம் ஷிம்பி வந்து பாபாவுக்கு பண்ணியிருக்காரு சாய்ராம். அதே போல வந்து சில நேரத்துல காசிராம் ஷிம்பி வந்து பாபாவுக்கு முன்னாடி சில நாணயங்கள் வைப்பாரு. அது வச்ச உடனே பாபா வந்து தன்னுடைய வரநல்கும் கரத்தால ஒரு சிலது மட்டும் பாபா எடுத்துக்குப்பாரு. ஏன்னா விறகுகளுக்கு தேவையான பணம் சொல்லிட்டு பாபா ஒரு சிலதுக்கு எடுப்பாரு, ஒரு சிலதை பாபா எடுக்க மாட்டாரு. ஏன்னா பாபா எப்பொழுதுமே எந்த நிலையிலுமே யாராண்டுமே தட்சணை அதிகமாக பெற்று வாங்கினதா சரித்திரமே கிடையாது. அதே போல ஆன்மீக முன்னேற்றத்துக்கு பாபா எல்லா பக்தர்களிடமிருந்தும் தட்சணை பெறப்பெற்றது என்று நம்ம சச்சரிதம் சொல்லப்படுது சாய்ராம். சாய்ராம் திரு காசிராம் ஷிம்பி அதே போல பார்த்தீங்கன்னா பகத் மகல்சாபதியும் இந்த இரண்டு பேரும் தான் ஆரம்ப காலத்துல பாபாவுக்கு பெரும் உதவியா இருந்தாங்க சாய்ராம். ஏன்னா பாபா மசூதியில தங்குறதும் அதே போல பாபாவுக்கு தேவையான உணவு ஆகட்டும், உடைகள் ஆகட்டும், இது எல்லாமே காசிராம் ஷிம்பி தான் அதிகமாக ஏற்படுத்தினார். ஆரம்ப காலத்துல பாபாவுக்கு கிரீன் கலர்ல, அதாவது பாபா வந்து இப்போ வந்து வெள்ளை கலர் கஃப்னிலாம் உடுத்துறாரு. ஆரம்ப காலத்துல பச்சை கலர் கஃப்னி எல்லாமே செஞ்சு கொடுத்தது திரு காசிராம் ஷிம்பி தான் சாய்ராம். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் முடிஞ்சு பாபா வந்து என்ன பண்றாருன்னா பச்சை கலர் ஆடையை உடுத்துறது நிறுத்திடுறாரு. தன்னுடைய இறுதி மரணம் வரையும் பாபா வந்து வெள்ளை கலர் கஃப்னி உடுத்துற பழக்கத்தை பாபா ஏற்படுத்தினாரு. அதே போல பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலைப்பகுதியில வந்து வெள்ளை நிற வேட்டியை வந்து பாபா தலைக்கு வந்து டர்பனா யூஸ் பண்ணாரு. இதே போல பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திரு காசிராம் ஷிம்பி வந்து ஒரு வியாபாரி சேரம். அவர் வந்து ஒரு துணி வியாபாரி. அவர் வந்து பல கிராமங்களில் வந்து துணி வியாபாரம் பண்றாரு. ஒரு முறை வந்து நாவூர் கிராமத்துக்கு துணி வியாபாரம் முடிச்சுட்டு திரு காசிராம் ஷிம்பி வந்து வந்துட்டு இருக்காரு. அப்போ குதிரை வண்டியில வரும்போது ஒரு கொள்ளைக்காரங்க வந்து காசிராம் ஷிம்பியை வந்து வழி மறைக்கிறாங்க. அவராண்ட பணங்கள்லாம் புடுக்கம் பாக்குறாங்க. இந்த நிலையில காசிராம் ஷிம்பியும் போராடுறாரு. அந்த கொள்ளைக்காரங்க வந்து போராடிட்டு இருக்காரு. இந்த நிலையில கத்தியெல்லாம் காட்டி இவரை மிரட்டுறாங்க. அப்போ என்ன பண்றாருன்னா இவர் தவறுதலா கீழே விழும்போது ஒரு கொள்ளைக்காரன் வந்து கத்தி கீழே விழுது. அந்த கத்தியை வச்சு எதிராளிங்களை காசிராம் ஷிம்பி வந்து சண்டை போடுறாரு. இந்த நிலையில திருடர்கள் பின்னாடி இருந்த ஒருத்தன் வந்து காசிராம் ஷிம்பி மேல கோடாரியால தலையில அடிக்கிறாரு. இந்த நிலையில இவர் வந்து கீழே விழுறாரு. இப்போ கீழே விழும்போது இந்த இடத்துல இவருக்கு கையில ஏதோ பெட்டி போல வச்சிருக்காரு, சின்னதா ஒரு பெட்டி போல வச்சிருக்காரு. ஆனா சுயநனவோடு இருக்காரு காசிராம் ஷிம்பி. அந்த பெட்டியை மட்டும் திருடங்கையில கொடுக்க மாட்டாரு. என்ன அந்த பெட்டியில இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திருடங்கள்லாம் இது பண்றாங்க. அப்போ அந்த பெட்டியை திறந்து பார்க்கும்போது அந்த பெட்டியில வந்து சர்க்கரை இருக்கு. இது ஏன் சர்க்கரை வச்சிருக்காரு இவரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தேகக்குள்படுது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல ஷிரடியில பாத்தீங்கன்னா ஜானகிதாஸ்ன்னு சொல்லிட்டு பாபா வரத்துக்கு முன்னாடி தேவிதாஸ், ஜானகிதாஸ் சொல்லிட்டு பல ஞானிகள் அங்கே இருந்திருக்காங்க. அவரு எறும்புங்களுக்கு வந்து தீனியா சக்கரை போடுவார். இது காஷிராம் தான் தினந்தோறும் கொடுப்பாரு. அதனால தான் அந்த சக்கரை பெட்டி எப்போதும் அவர் கையில் வச்சிருப்பாரு. இந்த நிலையில காஷிராம் மயக்கம் அடைஞ்சு கீழே விழுவார். அப்போ கொள்ளைக்காரங்க காஷிராம இருக்கிற பணத்தெல்லாம் எடுக்க முயற்சி பண்ண நேரம் தோரகமாயில பாபா வந்து ஒரு கர்ஜனை ஏற்படுத்துவார். என்னன்னா, காஷிராம் எந்த திசையில இருக்கிறாரோ அந்த திசையை நோக்கி தன்னுடைய பக்தரை பாபா தோரகமாயிலிருந்தே காப்பாத்தி கொடுக்கிறார். கொள்ளைக்காரங்களும் பாபா இந்த இடத்துல இருந்து ஒரு ஆக்ரோஷமான குரல் தோரகமாயிலிருந்து தன்னுடைய பக்தன் ஒரு இடத்துல மாட்டிட்டு இருக்கானே, கொள்ளைக்காரனை மாட்டிட்டு இருக்கானே சொன்ன உடனே பாபா ஓ ஒரு ஒரு கூச்சல், ரொம்ப மிகுந்தமான ஒரு கூச்சல் பாபா கூ கூச்சலிடுறாரு. இந்த கூச்சலை கேள்விப்பட்டு அங்க இருக்க பக்தர்கள்லாம் பாபா தன் பக்தரை எங்கேயோ ஆபத்துல இருக்க ஒரு பக்தனை பாபா காப்பாத்துறாருன்னு சொல்லிட்டு எண்ணுவாங்க. அதே போல காஷிராமும் அந்த திருடுங்களிலிருந்து விடுபட்டு சுயநலவுக்கு வந்து மீண்டும் ஷிரடிக்கு வருவார். இப்படிப்பட்ட ஒரு புனிதமான பக்தர் தான் சைராம். பாபாவுடைய முதல் பக்தரும் சொல்லலாம் திரு காஷிராம் ஷிம்பி. பாபாவுடைய எண்ணற்ற பக்தர்களுடைய சேவைகளை நம்ம எப்பவும் பெரிதாக மதிப்போம். அவங்க சேவைகளை தொடர்ந்து நம்மளால் முடிஞ்சது நம்மளும் செய்வோம் செய்கிறோம். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜே. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜே. சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜே. அல்லா மலிக்.